லைன்ஸ் மீடியா ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களில் நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கிற ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கான கருத்தியல் யுத்தத்தை செய்வோம். இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
தமிழ்நாட்டில் இந்தியாவில் இடஒதுக்கீடு பற்றி நிறைய புரிதல்கள் வெவ்வேறு விதமாக அதை பார்க்குறாங்க. மீண்டும் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவுக்குள்ளே இருக்கிற கிரிமி லேயர் அப்படின்றத நடைமுறைப்படுத்துறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நிறைய எதிர்ப்புகள் அவர் மீது வந்திருக்குது. உங்களுடைய பார்வையில் இந்த கிரிமி லேயர் கொண்டு வரதுல எந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது? உங்களுடைய பார்வையில் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, கவாய் அவர்களுடைய அந்த கருத்தை படித்தேன். அந்த க கருத்து வந்து என்ன அளவில் வந்து இது வந்து சொன்னால் வந்து பல பேருக்கு தாங்க முடியாது.
ம்
என்ன அளவில் அது சரியான கருத்து, அதை வந்து நான் வரவேற்கிறேன். அது வந்து கிரிமிலேயர் அப்படிங்கிறது வெறுமனே நம்ம பொருளாதாரத்தை வச்சு எதையும் முடிவு பண்ண முடியாதுன்னு தான். ஆனால் அதே சமயம் ஒவ்வொரு செக்ஷன்லேயுமே வந்து பொருளாதார அடிப்படையிலான அளவுகோல் தேவை. அந்த அளவுகோலின் அடிப்படையில் பொருளாதார கீழே இருக்கிறவங்க அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் அதோடைய இது. இது மற்ற bc இது mbc க்கெலாம் இருக்குது, ஒரு ஏழு லட்சமாக இவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அதே மாதிரி எஸ்சி எஸ்டிலையுமே இதை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு ஐஏஎஸாக இருக்கிறவங்க அல்லது ஒரு பேங்க் ஆஃபீஸராக இருக்கிறவுடைய பிள்ளை எஸ்சி செக்ஷனில் இருக்காங்க அப்படின்னா, அதே எஸ்சி செக்ஷனில் ஒரு நம்ம சகோதரி அனிதா மாதிரியான குழந்தைங்களும் ஒரு கொத்தனார் வீட்டு பிள்ளை அந்த குழந்தையும் இருக்குதுன்னு வைங்களேன்.
ஏழை தொழிலாளர்கள்.
இப்போ அந்த குழந்தைக்கு முக்கியத்துவமாக இந்த பேங்க் ஆஃபீஸர் மகனுக்கு முக்கியத்துவமா அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து அனிதாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற இது வருதுல்ல. இது தான் உருவாக்குறதுக்கு ஒரு க கிரிமிலேயர் ஒரு செட்டப் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறார்.
ம்
ஆனால் இதை உடனே வந்து இந்த அட்டவணை பிரிவு அறிவுஜீவிகள் எல்லாம் வந்து கவாய் வந்து சங்கி அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு அந்த
இந்த அட்டவணை பிரிவு அறிவுஜீவிகள் மட்டும் இல்லை, அது எல்லாருமே தான் சொல்கிறாங்க, பொதுவாக அதை சொல்கிறாங்க.
இப்போ பொதுவாக பொதுவாகவே எல்லாருமே பேசுகிறாங்க. இது வந்து இது ஏன்னா இது அந்த கிரிமிலேயர் செட்டப் அப்படிங்கிறதே தங்களுக்கு ஆபத்தானதாக வந்து bc mbc எஸ்சி எஸ்டியில் இருக்கிற அந்த படித்த முதல் தலைமுறை அல்லது இரண்டாம் தலைமுறை இருக்கும்ல, அரசு பணிகளையோ அல்லது வந்து வேலை வாய்ப்புகளையோ முன்னுரிமை பெற்று அதை அந்த பலாபலன்களை அனுபவிச்சிருப்பாங்கள்ல, இவர்களுக்கு எல்லாமே பதட்டமாகுது.
ம் ம்
சரியா? இப்போ இந்த கிரிமிலேயர் கொண்டு வந்துட்டா எங்கே நம்மளுடைய வாய்ப்பு பறிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற பதட்டத்தில் இருந்தால் இவர்கள் எல்லாருமே கோவப்படுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அளவில் நான் அதை அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த நீங்கள் சொல்கிறதுல நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கிரிமிலேயர் கொண்டு வர்றதுனால உயர் பதவிகளுக்கு வந்து அந்த சமுதாயத்துலேருந்து யாரும் மேலே போக முடியாது, அவங்க மீண்டும் மீண்டும் வந்து அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அவங்க இருக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அப்போ உயர் பதவிகளுக்கு வந்து ஓசிலேயோ இல்லை ஓப்பன் கேட்டகரியிலையோ வரவங்களுக்கு, இப்போ எஸ்சி கம்யூனிட்டியில் உள்ளவங்களுக்கு mbc ஓபிசியில் வரவங்களுக்கு அந்த இடத்துல இடம் போக முடியாது, அவங்க உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால் அது தேவையில்லை.
நாங்கள் இங்கே இருக்கிறவங்களுக்குள்ளேயே இந்த ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கிற நாங்களே போட்டி போட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் எஸ்சி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க உயர் பதவிகளுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இல்லை, அதாவது இல்லை, அதான் உயர் பதவிகளுக்குள்ள போகலாங்க. யார் போ தடுக்கிறவங்கள? இப்போ நம்ம பேசுகிற நம்ம பேசுகிறது அடிப்படையே வந்து அவர்களுக்கு அந்த செக்ஷனில் போட்டியிடுபவர்களுக்கு தான் கிரிமிலேயர் பேசுகிறோம் நம்ம.
ஆமாம், கிரிமிலேயர் கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்கள் போக முடியாது இல்லை.
இப்போ ஒரு bc யில் இருக்கார், bc யில் இருக்கிற ஒரு பேங்க் ஆஃபீஸர் மகனுக்கும் ஒரு bc யில் இருக்கிற ஒரு பனையேறுபவருடைய மகனுக்கும் ஒரே அளவுகோல் வைக்காதீங்க. ரெண்டு பேரும் bc அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் மார்க்கு ஒரே தராசில் வைக்காதீங்க. இந்த பேங்க் ஆஃபீஸர் மகன் ஆயிரத்தி நூற்றி ஒரு மார்க் எடுத்திருப்பான், இந்த பையன் வந்து வெறும் ஆயிரம் மார்க் தான் எடுத்திருப்பான் அப்படின்னா இந்த பனையேறுற பையனுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
அவன் பேங்க் ஆஃபீஸர் பையன், இதில் கிரிமிலேயரை கொண்டு வாங்கங்கிறோம் நம்ம.
ம்
கிரி அந்த bc பையனை மொத்த பேரையும் கிரிமிலேயரை கொடுத்து அவனை அப்புறப்படுத்த நம்ம சொல்லலை. அவர்களில் இந்த ரெண்டு அதே சமூகத்துக்கு இடையில நடக்கிற போட்டிகளில் இந்த கீழே வர்க்க ரீதியில் கீழே இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா நீங்கள் அவன் மேலே வருவான் அப்படிங்கிறது தான் நம்ம வாய்ப்பை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். கவாய் அவர்களும் அதை தான் சொல்கிறாரு. ஆனால் இதை குயிக்தியாக வந்து எப்படி சொல்கிறாங்க, மாற்றுறாங்க. மொத்த கிரிமிலேயர் செட்டப்பும் இது வந்து எல்லா இந்த கோட்டா சிஸ்டத்தையுமே ஒழிக்கிறதுக்கான இது அப்படின்னு மாற்றுறாங்க. ஆனால் அது உண்மைதான். ஏன்னா இந்த சங்கிகள் வந்து கோட்டா சிஸ்டத்தை ஒழிக்கிறதுக்கான வேலைகளை தான் செய்கிறாங்க. அதை நோக்கி தான் நகருது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் bjp வந்து இந்த கோட்டா சிஸ்டத்தை ஒரு கட்டத்தில் முடிச்சு வைக்கும். bjp யில் காங்கிரஸ் எல்லாரும் சேர்ந்து இதை முடிப்பாங்க. இந்த கோட்டா சிஸ்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட அம்பேத்கர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கொண்டு வந்தார். ஆனாலும் சமூகத்தில் அந்த மாற்றங்கள் வராத வரைக்கும் அது தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுக்கிட்டே வருது. ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் நீட்டிக்கப்பட்டு வருதுன்னு வைங்களேன். அப்போது வந்து ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கோட்டா சிஸ்டம் வந்து முடிக்கப்படும். அது நமக்கு பிடிக்கலனா கூட அதை நோக்கி தான் நகரும் அதிகார மையங்கள். அதுக்கான வேலைகளை ஆர்எஸ்எஸ் செயல் திட்டம், bjp யுடைய செயல் திட்டம், அது வேலை நடந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இடபிள்யூ ews பார்த்துக்கிட்டிங்கன்னா ews அப்படிங்கிற எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிற இந்த ஒரு கோட்டா சிஸ்டம் பத்து சதவீத இடஒதுக்கீடு இருக்குல்ல, அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்ததே அந்த மாதிரியான குயுக்தியான அரசியல் தான்.
ம்
அந்த பத்து சதவீதம் வந்து பெரிய லெவலில் நாடு முழுக்க கொந்தளிப்புகள், போராட்டங்கள், தீக்குளிப்புகள், உண்ணாவிரதங்கள் எதுவுமே நடக்கலை. அது ஒரு கோரிக்கையாக எழுப்பப்பட்டது, உடனடியாக நிறைவேற்றப்பட்டது. அதுக்கு வச்சிருக்கிற செட்டப் இருக்குல்ல, அந்த வரையறைகள்லாம் இருக்குல்ல, அந்த வரையறையே வந்து மற்ற பிரிவினர் இருக்கிறவங்கள வந்து பார்த்து எள்ளி நகையாடுற வரையறை.
க்ரைட்டீரியாஸ். ம் ம் இல்லை, அந்த வரையறை வந்து அவங்களுக்குள்ள தானே அது நடக்குது.
அதாவது
இப்போ அவங்களுக்கு வைக்கும் போது ஓப்பன் கே அவங்களுக்கு ஓப்பன் கேட்டகரி வைக்கும்போது அவங்களுக்கு அதிகமான க்ரைட்டீரியாஸ் இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க அதை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்க முடியும்.
இல்லை, அதை தான் அங்கே வந்து அதுக்கு வார்த்தை வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுது. அதான் பொருளாதார ரீதியில்
ஓ, பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு இவ்வளவா அப்படின்ற மாதிரி கேட்குறேங்க.
ஆ அவ உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா வருமானம், அஞ்சு ஏக்கர் நிலமா, ஒரு கோடிக்கு மேலே சொத்து, ஆயிரம் அடி சதுர அடி வீடு, இப்படிலாம் இதெல்லாம் வந்து இவர்களில் வந்து ஏழைகள்னு சொல்கிறதே வந்து ஏழைகளை கொச்சைப்படுத்துறதுங்க.
ம் நிகர நிலம், ம் ரெண்டு கார்,
புரியுதா? அதில் நான் முரண்படுறேன். ஆனால் அது உயர் சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு கிடையாது. திரும்ப திரும்ப நம்ம இதை அழுத்தமாக சொல்கிறேன். அந்த என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த இடபிள்யூஎஸ்ல வரலாம். நீங்கள் வந்து பிசியாக இருக்கிறீங்க, அந்த bc கோட்டாவை நீங்கள் புறக்கணிச்சிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு bc செக்ஷன் சாதி சான்றிதழ் வாங்காமல் நீங்கள் வந்து இடபிள்யூஎஸ்க்கு அந்த காலத்தில் வந்து நீல் கொடுத்துட்டு நீங்கள் இதுக்கு வரலாம். எஸ்சி எஸ்டி வரலாம், mbc வரலாம், யாருனாலும் இடபிள்யூஎஸ்க்கு வரலாம்.
யார் வேணாலும் வரலாம்.
இடபிள்யூஎஸ்ல ஐயருக்கு, ஐயங்காருக்கு, செட்டியாருக்கு அப்படின்லாம் வந்து குறிப்பிடப்படவில்லை. சாதி சிஸ்டம் படி குறிப்பிடவில்லை. இதை நான் சொல்கிறது வந்து இதை உள்வாங்க முடியல. நான் வந்து இதை வந்து பல திராவிட ஆட்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லிட்டேன், பலர்கிட்டையும் சொல்லிட்டேன். ஏங்க, இந்த இடபிள்யூ சிஸ்டத்தை வந்து நம்ம இங்கே வந்து அதை பயன்படுத்தலாம். அதை வந்து முழுமையாக வந்து ஒரு பிரிவினர் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பதிலாக எல்லாரையுமே அதில் நீங்கள் இது பண்ணலாம். நீங்கள் தான் சாதி ஒழிக்கிற அரசியல் பேசுகிறீங்கள, சாதி ஒழிப்பு அரசியல் பேசுகிறீங்களா? அப்போ சாதி ஒழிப்பை நோக்கி ஒரு த படித்த தலைமுறையை கொண்டு வாங்க. எஸ்சியில் இருக்கவங்கள கொண்டு வாங்க, பிசியில் இருக்கவங்கள கொண்டு வாங்க. இந்த செக்ஷனை வந்து இடபிள்யூஎஸ்க்கு மாற்றுங்க. இவர்களை இவர்கள் இந்த பொது பிரிவுலையும் வந்து இவர்கள் ப போனாங்கன்னா அந்த எஸ்சி எஸ்டியில் ஒரு ரெண்டு சீட்டு காலியாகும், பிசியில் ரெண்டு சீட்டு காலியாகும். இப்போ எஸ்சி எஸ்டியில் ஒரு நல்ல படித்தவர் இருக்காங்க, பொருளாதாரத்தில் செழிப்பாக இருக்கிறவங்க இருக்காங்க, இந்த இந்த வரையறைக்குள்ளே அடைபடக்கூடியவங்க இருக்காங்கன்னு வைங்களேன்.
ம் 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 ம்
அவங்கள எஸ்சியிலேருந்து இங்கே மாற்றுங்கங்கிற நீங்கள் ews கொண்டு வாங்க. இடபிள்யூஎஸ்க்குள்ள அவங்க வந்தாங்கன்னா அவர்கள் இங்கே இருக்கிற இடபிள்யூஎஸ்ல நீங்கள் ஒரு வரையறை வச்சுருக்கீங்களா, அவர்கள் கூட போட்டி போடட்டும்ங்கிறேன்.
நான் வரமாட்டான்ல.
ஆனால் ஆனால் அதுக்கு யாருக்கும் தயாராக இல்லை சார். நீங்கள் யாரும் வந்து தயாராக இல்லை. உங்களுடைய எஸ்சி எஸ்டியோ பிசிஏ எம்பிசியை விட்டு வழி வர்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு அங்கே வந்து உங்களுடைய கோட்டா வந்து ஃபிக்ஸ் செய்யப்பட்டது, முடிவு செய்யப்பட்டது, உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்காது. அதனால் நீங்கள் அதை விட்டு வெளியே வரும். ஆனால் இங்கே வந்தால் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு ஆண்டு வருமானம் வந்து பத்து லட்சமாக மாறும். அப்போ உங்களுக்கு கோட்டா இருக்காது. ஓராண்டு வருமானம் ஏழு லட்சம் ரூபாய்க்கு வரும்போது இருக்கும். இப்படி இப்படின்னு மாறி மாறி வரக்கூடியதுனால நீங்கள் யாரும் இந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஆனால் நீங்கள் எல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பான வளையத்தில் எஸ்சி எஸ்டிக்குள்ளே பிசிக்குள்ளே எம்பிசிக்குள்ளே இருந்துக்கிட்டு இடபிள்யூஎஸ்ஸை கேள்வி கேட்குறீங்க, இடபிள்யூஎஸ்ஸை பார்த்து பொறாமப்படுறீங்க. அவனுக்கு ம மற்றவங்க உங்களுக்கெல்லாம் ஐம்பத்தி ஆறு மார்க்கு, இடபிள்யூஎஸ்காரனுக்கு இருபத்தி ஆறு மார்க் எடுத்தால் போதும்னு நீங்கள் சொல்கிறீங்க, விமர்சனம் வைக்கிறீங்க, சரிதான். அப்போ இடபிள்யூஎஸ்க்கு வாங்க. நீங்கள் அவனை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா நீங்கள் இங்கேருந்து குதிச்சு அந்த சைடுக்கு வந்துருங்க சார். வந்துட்டு இந்த கோட்டா விட்டுருங்க, இந்த கோட்டா இன்னொருத்தனுக்கு போட்டோம் அப்படிங்களா.
இல்லை, இவங்களுக்கு வச்சு அந்த லிமிட்டேஷனை தானே அவங்களுக்கும் வச்சுருக்கணும். ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரியான லிமிட்டேஷன் வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை, அதில் பொது பிரிவு அதுதான் நானும் அதில் தான் முரண்படுறேன். டேய், அவங்க எட்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் ஏழை அப்படின்னு நீ சொல்கிறது தான் எவ்வளோ ஒரு வக்கரமானது.
ம் ம்
சரி, அவனுக்கு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பொது பிரிவில் பொது பிரிவில் வந்திருக்கவன் கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேலே இருக்கிறவன் ஒரு சாதியின் அடிப்படையிலையும் பொருளாதாரத்திலையும் மேலே இருக்கிறவன். அப்போ அவனுக்கு தேவையான ஒரு கோட்டா சிஸ்டத்தை உருவாக்குறதுக்காக நயவஞ்சகமாக உருவாக்கப்பட்ட வரையறைகள் தான் அவங்க அதெல்லாமே. நீங்கள் உண்மையிலே வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா இடபிள்யூஎஸ்க்கு என்ன வச்சுருக்கணும்? ஒரு ஏழைகளுக்கான ஒரு செட்டப் என்ன ஒன்று, ஒரு ஆண்டு வருமானம் ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள இருக்காங்க சார் அப்படின்னு நீங்கள் கூற, அதில் வந்து ஒரு ஐயரும் வரலாம், ஒரு கோயிலில் சின்ன கோயிலில் ஒரு பூஜை பண்ணக்கூடிய இருக்கலாம்.
ஆனால் அதுலேயும் இருக்காங்க.
ஆண்டு வருமானம் மூணு லட்சம் வைங்க, இல்லை நாலு லட்சம் வைங்க, இல்லை இதில் வச்சுருக்கீங்களா bc mbc க்கு வச்சுருக்கீங்களா, கிரிமிலேயர் மாதிரி ஒன்று வச்சுருக்கீங்களா, அதே செட்டப்பை இங்கே வைங்க.
அதே வை.
மாறா வந்து நீங்கள் வந்து இங்கே வேற ஒரு பொருளாதார உயர்வை வச்சுக்கிட்டு அதுக்கு பேர் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வைக்கிறீங்க. இது ஒரு நுணுக்கமான அரசியல் தான். அது அது வந்து தெரிஞ்சே தான் செய்கிறாங்க அவங்க. அதை இங்கே உள்ள சிபிஎம்ல ஆரம்பித்து எல்லா பேரும் ஆதரிக்கவும் செஞ்சாங்க.
ம்
டி கே ரங்கராஜன்லாம் அதை வந்து ஆதரித்து இது பண்ணவர்கள் தான். அப்போது என்னென்னா அது அந்த சமயத்துக்காக ஆதரிச்சுன்னு அந்த நேரத்தில் உருட்டினாங்க. ஆனால் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. சரியா? இப்படி ஒரு பக்கம் அது இருக்குது. இப்போ கவாய் சொன்னது அவர்களுக்குள்ளே வருவோம் நம்ம.
ம்
இப்போ எஸ்சி எஸ்டி அப்படிங்கிறதுக்குள்ளே கிரிமிலேயர் கொண்டு வர்றது அப்படிங்கிறது சரியானது தான்.
இல்லை, இப்போ bc mbc க்கு மற்ற கேட்டகரிக்கு வந்து அது இருக்குது, அவங்க யாரும் அதை எதிர்த்து யாரும் கேட்கல.
ஆ ஆமாம்.
ஆனால் sc st கொண்டு வர்றது மட்டும் அங்கே அதிகமாக பிரச்சனை வருது, வேணான்னு சொல்கிறாங்க.
ம்
அதை தவிர்த்துட்டு மீதி எல்லாரும் வச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை அப்படின்லாம் என்ன என்ன எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் என்ன சிறப்பு அதிகாரம்?
அப்போ
எஸ்சி எஸ்டிலையுமே பாதிக்கப்பட்ட குழந்தைங்க இருக்கலாங்க.
ம் இல்லை, அவங்க சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, பெரிய உயர் பதவிகளுக்கு எங்களால் போக முடியாது, திரும்பவும் திரும்பவும்
நான் எஸ்சி எஸ்டிலையுமே ஒரு பேங்க் பையன் உயர் பதவிகளுக்கு ஏன் போக முடியாது? உயர் பதவிகள் உங்களுக்கு முதல்ல போட்டிகளை நான் அதான் சொல்றேன். அப்படி ஒன்று வந்தால் அதை எதிர்ப்போம். அதாவது இதிலே ஃபில்டர் பண்ணி அவர்களை வந்து மேலே உயர் பதவிகளை வரக்கூடாதுன்னு சொன்னால் எதிர்க்கலாம்.
ம்
ஆனால் இந்த ஃபில்டர் சிஸ்டம் வந்து எஸ்சிக்குள்ளே தான் வைக்கிறாங்க. எஸ்சிக்குள்ளே தான் வந்து ஒரு பேங்க் ஆஃபீஸர் பையனையும் ஒரு கொத்தனார் வீட்டு பிள்ளையையும் ஒன்றா வைக்காதீங்க.
புரியுது புரியுது. ம்
அதில் கிரிமிலேயர் கொண்டு வந்தால் இந்த எஸ்சி பேங்க் ஆஃபீஸர் பையனை ஓரங்கட்டு, இந்த கொத்தனார் பிள்ளையை முன்னாடி தூக்கி வை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதே பேங்க் ஆஃபீஸர் பையன் வேற இடத்துல போட்டியிடுறது போது அவன் வரலாங்க.
சரி, இப்போ இதில் ஒன்று கேட்குறேன். ஒருத்தர் வந்து பிஇ படிச்சிருந்தா தான் அடுத்த இடத்துக்கு போக முடியும்னு வச்சுங்களேன்.
ம்
கிரிமினல் லேயரில் வந்து இதுக்கு கீழே ஒரு பையன் வந்து ஒரு பிஎஸ்சி படிச்சிருக்கான்.
ம்
அவன் வந்து அதுக்கு மேலே இடத்துல கிரிமினல் லேயரில் வந்துடும், இவன் வந்து போக முடியாது. ஆனால் அது வந்து பிஇ படிச்சிருக்கான், இவன் வந்து பிஎஸ்சி தான் படிச்சிருக்கிறான்.
ஆ
ஆனால் இவன் வந்து என்னால் முன்னாடி போக முடியாது. நம்ம திரும்பி இவனும் இவனும் ரெண்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் செய்வாங்க. இவன் வந்து அதுக்கு அடுத்து அந்த பிஇ படிச்சான், அது இதுக்கு இவன் போக முடியாது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
இல்லை முதல்ல போட்டி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள தானே நடக்குது.
ஆமாம், அவன் கிரிமினலில் இவனால் என்னால் போக முடியல, எனக்கு வந்து அந்த அதை கிரிமினல் கொண்டு வந்துட்டாங்கல்ல.
இந்த இல்லை இவன் அங்கே தானே போட்டி போட போகிறான். அங்கே போட்டி போடும்போது பொதுப்பிரிவுக்கு வரும்போது பொதுப்பிரிவில் வந்து இந்த பிஇ படித்த பையன் எஸ்சி பையனா போட்டி போடுறான். சரியா? அப்போ அவனுக்கு முன்னுரிமை கொடுத்துருவோங்கிறேன். நம்ம இங்கே வந்து பிஇ படித்த பையனும் ஒரு இந்த பி பிகாம் படித்த பிள்ளையையும் ஒரே தெராசில் வைக்காதீங்க. அந்த குழந்தைக்கு வந்து பொருளாதாரத்தில் அது பின்தங்கி இருக்குது. ஒரே எஸ்சி செக்ஷனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யார் கோட்டாவையும் யாருமே பிடுங்குறதில்ல. இங்கே பா பார்த்தீங்கன்னா விவரம் இல்லாமல் அது அடுத்த தலைமுறைகிட்ட கோட்டா சிஸ்டம் அப்படின்னா என்ன நினச்சிக்கிட்டாங்க, எஸ்சிகள் கோட்டாக்குள்ளே வந்துரு அப்படின்னா.
எஸ்சி எஸ்டி மட்டும்தான் இருக்குது.
நான் bc என்ன கோட்டாவில் வரேன், mbc கோட்டாவில் வர்றான், இஸ்லாமியர்கள் கோட்டாவில் வர்றாங்க, எல்லாரும் கோட்டாவில் வர்றான். இந்த ews வரைக்கும் கோட்டாவில் இருக்காங்க. ஆனால் நீங்கள் கோட்டா சிஸ்டம்னு வந்துட்டால் மட்டும் டக்குன்னு எல்லா பேர்களுடைய பார்வையும் அதை எஸ்சி எஸ்டிக்குள்ளே போயிடுது.
எஸ்சி எஸ்டி
இதுதான் சிக்கல். இந்த சிக்கல் வந்து ரொம்ப ஆபத்தானது. என்னென்னா இவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு விவரத்தை சொல்லி கொடுக்காம எஸ்சிகளை மட்டும் குறி வச்சு அட்டாக் பண்ணுறதோட விளைவு கோட்டா சிஸ்டமே ஆபத்தில் மாறப்போகுது. முதல்ல அவன் கை வைக்க போகிறது எஸ்சி எஸ்டி கோட்டாவே கிடையாது, அது கடைசியாக தான் வருவான்.
ம்
ஆனால் முதல்ல அவன் கை வைக்க போகிறது bc mbc quota தான் கை வைக்க போகிறான்.
bc mbc.
பாதிக்கப்பட போகிறது இந்த கோட்டா சிஸ்டத்தை கே அனுபவிச்சுக்கிட்டே கோட்டா சிஸ்டத்தை கேள்வி கேட்கான்ல, நீ தான் பாதிக்க போகிற. இந்த அறிவு இவர்களுக்கு இல்லை. இவங்க தற்குறியாக இருக்கான், இவனுக்கு தெரியல, விவரம் தெரியல, இது வந்து நமக்கு நமக்கு தான் சிக்கலாகும்ட்டு. சொல்லப்போனால் கோட்டா சிஸ்டத்தை நூறு சதவீதத்துக்கு மாறணும். மொத்தமாக சாதி வாரி கணக்கெடுப்பேடு, யார் யார் எந்த சாதி மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவர்களுக்கு ஏற்றாப்புல, ஆமாம், அந்தந்த ச மக்களுக்கு ஏற்றாப்புல பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் மக்கள் தொகைக்கு ஏற்ப நீங்கள் கோட்டா சிஸ்டத்தை கொடுங்க, சரியாக இருக்கும்.
ம் அப்படி கொடுத்துட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது.
இதில் இன்னொரு குயுக்தியான இருக்குது. இப்போ கூட ஒரு புத்தக வெளியீடு நடந்ததுன்னு நினைக்கிறேன். எரிமலை ராமச்சந்திரன் அவர்களுடைய அந்த அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீடு பற்றி ஒரு புத்தகம் கூட்டம் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம் இடஒதுக்கீடை பற்றி ஒரு ம் ஆமாம்.
அதுவும் கூட உண்மைதான். எஸ்சி எஸ்டியில் ஒரு சிக்கல் இருக்குது. நான் அருந்ததியர் இடஒதுக்கீடை ஆதரித்தவன், ஆதரித்து பேசினவன், எழுதினவன், நான் ஆதரித்தேன்.
ம் ம்
ஏன்னா இப்போ அந்த எஸ்சி செக்ஷனுக்குள்ளே இப்போ இருக்கிறதுல மிகவும் வ வலிமை குறைந்தவர்களாக, நலிவடைந்தவர்களாக இருக்கிற ஒரு பிரிவினர் இருக்காங்க.
நலிவடைந்தவர்கள் அவங்க தான்.
அப்போ அவர்களை கை கை தூக்கி விட வேண்டிய தேவை இருக்குது. அப்படின்னால அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் அதை ஆதரித்தேன் அந்த சமயத்தில்.
ம்
அப்போ கிருஷ்ணசாமி அவர்கள் அவர்கள்லாம் எதை அதை எதிர்த்தார்கள். அதோடைய பின்விளைவு என்னன்னு அவர்கள் வந்து பேசினாங்க. அப்போ புரியல.
ம்
ஆனால் இன்றைக்கு அந்த சிஸ்டத்தை வந்து படித்து பார்த்தால் அந்த பதினெட்டு சதவீதத்தில் மூணு சதவீதத்தை தூக்கி இவர்களுக்கு கொடுத்துட்றாங்க.
முன்னுரிமை அடிப்படையிலையும் அது இருக்குது அவங்க.
ஆமாம் ஆமாம், அதுல போயிடுது. அது காணாதுன்னு அதுக்கப்புறம் திரும்ப அந்த முன்னுரிமை போதாதுன்னு திரும்ப பதினஞ்சுலேயும் அவர்களுக்கு ஒரு முன்னுரிமை வருது. அது காணாதுன்னு ஓசிலையும் வருது.
ம்
ஓசியில் போகட்டும், ஆனால் இந்த பதினஞ்சுக்குள்ளே திரும்ப முன்னுரிமை வரும் வரும்போது அது சிக்கலாகுது.
ம்
இன்னொன்று, ஒரு செக்ஷனில் நீங்கள் வந்து உள் இடஒதுக்கீடுன்னு ஒன்று கொடுத்துட்டா முதன்மையாக அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் போயிடும், மற்றவங்க எல்லாருக்கும் இதாயிரும். இப்போ வன்னியர் இடஒதுக்கீடு நம்ம எம்பிசியில் வந்து பத்து பாயிண்ட் அஞ்சு சதவீதம் கேட்குறாங்கல்ல, இப்போ அந்த அதுலேயுமே இதே மாதிரியான சிக்கல் தான் வரப்போகுது. இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்திருக்கல சிக்கல், அதில் வந்து ப பறையர் இருக்காங்க, பள்ளர் இருக்காங்க, ப தேவேந்தர்கள் உட்பட்ட பல சாதிகள் இருக்குது.
ம்
இப்போ இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு சாதிக்கு மட்டும் நீங்கள் வந்து தனியாக மூணு எடுத்து கொடுத்து அவர்களை பிரிச்சிட்டிங்க. மீதி பெரும்பான்மையான மக்கள் இதில் இருக்காங்க, பதினஞ்சில் இருக்காங்க.
ம்
அவர்களுக்கான வாய்ப்பு, வேலை வாய்ப்புகளுக்கு முன்னுரிமை கிடைக்காம இவர்கள் அதில் எடுத்துக்கிட்டாங்க. மூணு சதவீதம் போயிருது.
இல்லை, ஆனால் இந்த பதினஞ்சு சதவீதத்துலேருந்து வரவங்களை விட இந்த மூணு சதவீதத்தில் வரவங்க வந்து குறைவு தானே அப்படின்றனா குறைவாக தானே வர்றான்.
இல்லை குறைவாக இருக்காங்க. ஆனால் நாற்காலி சீட்டில் ஒன்று ஒரு சீட்டு காலியாகுதுன்னா அந்த ஒரு சீட்டு இந்த மூணில் இருக்கவங்களுக்கு தான் முதல்ல போகும்.
சரிதானே? மொத்த பதினஞ்சும் மொத்தமாக காலியாகிறதுங்கிறதுனா வேற.
ம்
ஆனால் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு காலியாச்சுன்னா அந்த ஒரு சீட்டு முதல்ல மூணுக்கு தான் போகும். அதனால தான் இவர்கள் என்ன சொல்கிறாங்க, எஸ்சி எஸ்டியில் இருக்கவங்க அவர்களுக்கு மூணு இல்லை ஆறு கூட கொடுங்க, ஆனால் அதை பொது பிரிவில் மீதி முப்பத்தி ஒன்று இருக்குல்ல, அந்த பொது பிரிவிலிருந்து எடுத்து கொடுங்க, யாரும் எதிர்க்கலை அப்படின்னா அவர்கள் அங்கே இருக்கிற மக்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க.
ம்
இது வந்து அவர்களை பாதிக்கக்கூடாது. இல்லைன்னா அப்படி இருக்க மீதி பதினஞ்சை வந்து நீங்கள் பிரித்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துருங்க அவர்களுக்கு. இப்போ இதில் என்னென்னா, வன்னியர் இடஒதுக்கீடுல எம்பிசியில் என்ன வாதம் வைக்கப்படுது? வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க, பெரும்பான்மை மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, அதனால் அவர்களுக்கு தனியாக பத்து பாயிண்ட் அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வேணுங்கிற கோரிக்கை அங்கே எழுப்பப்படுது.
ம்
சரியா? ஆனால் எஸ்சி எஸ்டி செக்ஷனில் என்ன கோரிக்கை வைக்கப்படுது? அவர்கள் பாதிக்கப்பட்ட அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களாக இருக்காங்க, அவங்க குறைவாக இருக்காங்க, அவர்கள் ரொம்ப நலிவடைந்தவர்களாக இருக்காங்க.
குறைவாக இருக்காங்க.
அங்கே பெரும்பான்மையாக வைக்கப்படல. அங்கே பெரும்பான்மைன்னு வச்சுக்கிட்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி அங்கே தொண்ணூற்றி எட்டு லட்சம், இப்போ ஒரு ஒரு கோடிக்கு மேலே ஆயிருப்பாங்க.
ம்
பறையர் பிரிவை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்காங்க.
அவங்களுக்கு தான் முதல்ல கொடுக்கணும்.
அப்போ அதுக்கப்புறம் பள்ளர் பிரிவை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, தேவேந்திர பிரிவை சேர்ந்தவர்கள் இருக்காங்க.
ம்
அப்போ அவர்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு தான் முதன்மையான பிரிவு கொடுக்கணும்.
ம்
ஆனால் அங்கே வந்து ஒரு க இந்த அரசியலை பேசுகிறாங்க, இங்கே எம்பிசிக்கு வந்தால் பெரும்பான்மை அரசியலை பேசுகிறாங்க. ஆனால் இந்த ரெண்டையும் பொதுவாக நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா, ஒரு பொதுவான பார்வையாக பார்த்தால் ரெண்டுமே உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பிற சமூகங்களுக்கு ஆபத்தானதாக, அது ஒரு முறையான தீர்வாக இருக்காது.
பிரச்சனை சர்ச்சை தான்.
வேணா தனியாக கொடுக்கலாம் நீங்கள். அதாவது நான் சொல்கிறது தனி செக்ஷனாக அவர்களுக்கு மட்டுமே தனியாக செக்ஷனாக பிரித்து கொடுக்கலாமே இல்லையா, பொதுவில் இதிலிருந்து ஒரே செக்ஷன்லேருந்து பிசியிலேருந்து பிரித்து கொடுத்து அப்படி பிரித்து கொடுக்குறதுங்கிறது அது நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணும்.
பொதுலேருந்து எடுத்து கொடுக்கலாம்.
அது மற்றவர்கள் அந்த பிரிவில் இருக்க மற்றவர்களுக்கு வாய்ப்பை வந்து பறிக்கக்கூடியதாக மாறும். இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்திருக்க சிக்கல் தான் இதுலேயும் வரப்போகுது.
ம்
ஆக இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. இது தனி விவாதம்னுங்களேன்.
ம்
இதில் கவாய் அவர்கள் சொன்னது வந்து இந்த கிரீமி லேயர் அப்படிங்கிறது வந்து என்ன அளவில் நியாயமானது, அது bc க்கு இருக்குது, mbc க்கு இருக்குது, எஸ்சி எஸ்டிக்கு கொண்டு வாங்க அப்படிங்கும்போது யாரும் யாருடைய சிஸ்டத்தையும் பறிக்க போகிறதில்ல. பிசியில் இருக்கவன் பிசியோட தான் மோதுறான், mbc யில் இருக்கிறவன் எம்பிசியோட தான் மோதுறான், mbc யில் இருக்கவன் bc கூட சண்டை போட்டது இல்லைங்க, bc கிட்ட வந்து போட்டி போட்டதில்ல. அவன் mbc யில் தான் ஃபைட் பண்ணுறான், mbc வட்டத்துக்குள்ளே ஃபைட் பண்ணுறான். sc st எஸ்சி எஸ்டிக்குள்ளே வட்டத்துக்குள்ளே தான் ஃபைட் பண்ணுறாங்க. இன்னும் ஆனால் வந்து கோட்டா எல்லாரும் வந்து கோட்டா விஷயம்னு வந்துட்டால் sc st எதிர்க்கிறாங்கல்ல, அது ஒரு சிக்கலானது. அதனால் நம்ம கவாய் அவர்களுடைய கோரிக்கையை வரவேற்கலாம். ews விஷயத்தை நம்ம வந்து தமிழக அறிவுலகம் வந்து அதை வந்து வேறு கோணத்தில் ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறேன் நான். இந்த எஸ்சி எஸ்டியிலேருந்து பிசியிலேருந்து mbc யில் இருக்கிறவங்க பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு இடபிள்யூஸோட ஃபைட் பண்ணக்கூடியவங்க வெளியே வந்தீங்கன்னா இதிலேருந்து ஒரு நாலு சீட்டு காலியாகும். அந்த நாலு சீட்டு இன்னொரு எஸ்சி எஸ்டிக்கு போகும், இன்னொரு பிசிக்கு போகும், இன்னொரு mbc க்கு போகும். இந்த நாலு பேர் இங்கே அப்படியே வந்து இடபிள்யூஸில் சண்டை செய்யுங்க. அந்த துணிச்சலை அந்த தைரியத்தை வந்து கொடுக்காம என்ன இது பண்ணுறீங்க? உங்கள் வளையத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அவன் இடபிள்யூஸில் போயிடறான் போயிடறான்னா வாங்க சார், நீங்கள் வெளியே வாங்க, நீங்கள் தான் சாதி ஒழிப்பு ஆச்சே, சாதி ஒழிப்பு பேசுகிற எல்லாருமே வந்து வாங்க, இதுக்குள்ளே வாங்க.
நீங்கள் எப்படி எஸ்சி எஸ்டி மட்டும் கூப்பிட்றீங்களா, எல்லாரையும் கூப்பிட்றீங்களா?
எஸ்சி எஸ்டி மட்டும் கூப்பிடல, நான் bc கூப்பிடுறேன், mbc கூப்பிடுறேன், யாரும் அதுக்கு வர தயாராக இல்லை. ஆனால் எல்லாருக்குமே வந்து இடபிள்யூஎஸை பார்த்து பொறாமல் வருது.
ம்
ews அவங்க குயிக்தியாக தான் கொண்டு வந்திருக்கான், நான் அதை ஒத்துக்கிட்டேன்.
ம்
அவன் நயவஞ்சகமாக தான் கொண்டு வந்திருக்கான். அதுக்கு யாரும் இங்கே போராடல, உயிர் தியாகம் பண்ணல, வைக்கல. அவன் நயவஞ்சகமாக தான் கொண்டு வந்திருக்கான். ஏன்னா அதை கொண்டு வந்தால் தான் நீங்களே கோட்டா சிஸ்டத்துக்கு எதிராக பேசுவீங்க.
ம்
இப்போ இடபிள்யூஎஸ்ங்கிற கோட்டாவுக்கு எதிராக நீங்கள் பேசுறீங்கல்ல, கோட்டா ஆதரவாளர்கள் எல்லாருமே S C S T, B C, M B C quota ஆதரவாளர்கள் எல்லாருமே ews அப்படிங்கிற எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கோட்டா சிஸ்டத்துக்கு எதிராக நீங்கள் இப்போ குரல் எழுப்புறீங்கல்ல, இங்கே உங்களுக்குள்ள மோதல் வருது இல்லை, இந்த மோதலை அவர்கள் வரவேற்கிறார்கள். இந்த மோதல் வந்தால் மொத்த கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரான மோதலாக மாறும். இப்போ எஸ்சி எஸ்டிக்குள்ள கோட்டா உள் ஒதுக்கீடு ஏன் கொடுத்தாங்க? நே நேற்று வரைக்கும் வந்து மூன்று பிரிவை சேர்ந்தவர்களும் ஓரணியிலிருந்து அவங்க வந்து அட்டவணை பிரிவினருக்கான மொத்த கோரிக்கையை எழுப்புறாங்க, குரல் எழுப்புறாங்க, ஆ எழுப்பிட்டு இருந்தாங்க.
பதினெட்டுலேயே இருந்தாங்க எல்லாரும்.
இப்போ பார்த்தாங்க இந்த பிரித்து விடுற யுக்தி, அப்போ டிவைட் அண்ட் ரூல். அப்போ அதில் வந்து பார்த்தாங்க அவனுக்கு ஒரு மூணு போடு, அப்போ இங்கே ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய பதினஞ்சில் இருக்கவனுக்கு முன்னுரிமை கிடைக்காது, அப்போ அவனுக்கு வாய்ப்பு போகும்.
இப்போ அதை பற்றியே பேசினா அவன் யூடபிள்யூஎஸை பற்றி அவன் பேசுறது கிடையாது.
அப்போ பேச மாட்டான். அப்போ யூனியனுக்குள்ள சண்டை நடக்கும், யூனியனுக்குள்ள சண்டை நடக்கும். அப்போ வந்து சலசலப்பு, ஒரு இடத்த நீங்கள் வந்து மீனை பிடிக்கணும்னா அங்கே வந்து சலசலப்பை உண்டு பண்ணணும், கலைச்சி விடணும். அதை வேலையை தான் இவர்கள் செய்கிறார்கள். அப்போ இந்த வேலைக்கு நடுவில் நாம் என்ன சொல்கிறோம் வந்து அந்த கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் இப்படி கூட பயன்படுத்தலாங்கிற ஒரு ஆலோசனை தான் சொல்கிறோம். எஸ்சி எஸ்டியில் இருக்கிறவங்க, bc யில் இருக்கிறவங்க, mbc யில் இருக்கிறவங்க இடபிள்யூஎஸ்க்கு வரலாம். ஏன்னா இடபிள்யூஎஸ்ங்கிறது சாதி கோட்டா கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு தவறான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக திராவிட கூட்டத்தை சார்ந்த அறிவுஜீவிகள் அந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். அது உயர் சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு அல்ல, அது பொருளாதார பிரிவில் நலிவடைந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு. அதுக்கு பேர் அப்படிதான் வச்சிருக்கான். ஆனால் அந்த நலிவடைந்தோருங்கிறது என்ன அளவுகோல் வச்சிருக்காங்கிறத நம்ம கேள்விக்குள்ளாக்கலாம்.
அளவுகோல் தப்பு.
அளவுகோல் தப்பு. ஆனால் அவன் வச்சிருக்கிறது வந்து இதுல இடபிள்யூஎஸ்ல ஐயங்காருக்கு மட்டும்தான், ஐயருக்கு மட்டும்தான் அப்படின்லாம் அவன் சாதி சிஸ்டப்படி அங்கே வைக்கல, அப்படி வைக்க முடியாது. அதனால என்ன பண்ணிட்டான் அவன் ஆட்டோமேட்டிக்காக இயல்பாக நீங்கள் எஸ்சி ஒரு குரூப் மாட்டிடுவாங்க, bc ஒரு குரூப் ஒரு வட்டத்தில் உட்காந்துருவாங்க, mbc ஒரு வட்டத்தில் உட்காந்துருவாங்க, மொத்த பேரும் அதை செட்டு அடைச்சாச்சு, அந்த கூண்டில் அடைச்சாச்சுங்க.
ம்
மீதி மற்ற மூணு சதவீதம் இருக்கான்.
இது ஃபுல்லாக உங்களுக்கு தான்.
ஆ உங்களுக்கு தான் போடி விளையாடு, ஜாலியாக விளையாடு அப்படின்னு விளையாட விட்டாங்க. அதில் விளையாட விட்டதில் அதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டவன் இருப்பான்ல சார். நான் இது ஏதோ ஒரு பேட்டியில் அனிருத் வந்து சொல்லியிருந்தாப்புல, நாங்கள் சாந்தோம் குமுதம் பேட்டின்னு நினைக்கிறேன், சாந்தோமில் வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் சாந்தோமில்
சாந்தோமில், சாந்தோமோட ஏரியா எப்படியான ஏரியா, அதில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஆனால் அனிருத் பார்வையில் ரஜினி வந்து செல்வ செழிப்பா இருக்காரு. இப்போ ரஜினியோட ஒப்பிடும்போது அனிருத் கஷ்டப்பட்டவர். சரியா? ரெண்டு பேரும் செக்ஷன் ஒன்று தான். ஆனால் இவர்களுடைய ஒப்பீடுல பார்த்தீங்கன்னா அனிருத் அன்றைய சூழல்ல கஷ்டப்பட்டவர். சரியா? அப்போ உங்க அனிருத்தோட வேதனைக்கு வந்து ஒரு தீர்வு வேணும்ல. அப்போ அந்த தீர்வு தான் ews. அப்போ அந்த அனிருத்துக்கு ஒரு இடம் கொடுக்கணும்ல. ரெண்டு பேரும் ஓசியில் இருக்காங்க. அப்போ அனிருத்துக்கு இடம் கொடுக்கணும்ல. அப்போ அவங்களுக்காக பாவம் சாந்தம்ல ஒரு சிங்கிள் பெட்ரூம்ல கஷ்டப்படுறாரு, அவருக்காக ஒரு அளவுகோல் வச்சு சாந்தோம்ல சிங்கிள் பெட்ரூம் வச்சிருக்கக்கூடிய ஏழைகள் ஏழைகள் அப்படிங்கிறதுனால அந்த ஏழைகளுக்காக, அது வந்து ராயபுரத்தில் இருக்க ஏழை இல்லை, வட சென்னையில் இருக்க குடிசையில் இருக்க ஏழை கிடையாது.
அங்கே என்ன மதிப்போ அதுக்கேற்ற மாதிரி. ம் ம்
இந்த ஏழைக்காக ஒரு முன்னுரிமை கொடுத்து இடபிள்யூஎஸ்ன்னு ஒன்று உருவாக்கிறாங்க. இவ்வளோதாங்க சார். இப்போ நம்ம என்ன சொல்றோம், சாந்தோ இது ராயபுரத்துலேயும் வட சென்னையில இருக்கிற வியாசர்பாடியில் இருக்கிற அந்த ஏழைகளில் கொஞ்சம் படித்து மேலே வந்திருப்பான்ல, நல்ல போஸ்டாக வந்திருப்பான்.
ம்
இந்த சாந்தோம் சிங்கிள் பெட்ரூம் வாங்கி அங்கேருந்து படித்து சாந்தோம் சிங்கிள் பெட்ரூம் வந்திருப்பான்ல, அந்த எஸ்சி பிரிவுல இருந்து.
ம் ம்
அந்த எஸ்சி பிரிவில் இருக்கணும். நம்ம என்ன சொல்றோம், நீங்கள் வந்துட்ட இங்கே இருந்து நீ இந்த இடபிள்யூஎஸ்க்கு போ, நீ இங்கே வந்ததுனால என்ன ஆகும்னா அங்கே ஒரு நாலு சீட்டு காலி ஆகும். அது இன்னொரு வியாசர்பாடியில் இருக்க வட சென்னையில் இருக்க பிள்ளைக்கு அந்த நாலு சீட்டு கிடைக்கும், நீ இங்கே வந்து சண்டை செய்ய அப்படின்னு சொல்கிறோம். அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசு யாருக்கும் இல்லை. இதான் நம்ம வெளிப்படையாக பேசுகிறோம்.
சரி, ஓகே. மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம் சார். நன்றி.